இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் ரவா லட்டு. நல்லா சுவையாகவும் மணமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். தீபாவளி பலகாரத்தில் கண்டிப்பாக இந்த ரவா லட்டும் இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு படி அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் குறைஞ்ச அளவில் எடுக்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இதை முதல்ல நம்ம வறுத்துக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு 2 முறையாக வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஒன்று சேர்ந்து வறுப்பட்டு வரும். பாதி இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 10 ஏலக்காய் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வறுத்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் இதை நல்லா வறுத்துக்கணும். இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிறதையும் இது போலவே வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது இப்போது ஓரளவு ஆற விட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நான் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது ரவையை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குது. இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம சர்க்கரையை மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். ஒரு படி அளவுக்கு ரவை எடுத்ததுக்கு 2.5 சுண்டளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை இந்த ரவை கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு படி ரவைக்கு ஒரு படி சர்க்கரை சேர்க்கும் போது திகட்டுறது போல் இருக்கும். சர்க்கரையோட டேஸ்ட்டு தான் அதிகமாக தெரியும். ஆனால் இது போல் அரைச்சி செய்யும்போது ரெண்டும் அளவாகவே நல்லா சுவையாக இருக்கும், திகட்டவும் திகட்டாது. இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட முந்திரி பருப்பு திராட்சையும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகி வந்ததும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பை நான் உடச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதை இந்த மாவு கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இதை சேர்க்குறதுக்கு நம்ம நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு நெய் எடுத்திருந்தேன். அதை நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடான நெய் சேர்த்து பிடிக்கும்போது தான் லட்டெல்லாம் உடையாமல் வரும். இப்போது நெய் நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்திருந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கணும். கலந்து விட்டு கலந்து விட்டு உருண்டை பிடிச்சிக்கணும். சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அழகாக உருண்டை பிடிக்க வருது. இப்போது லட்டெல்லாமே சூப்பராக தயாராகிடுச்சு. கொஞ்சம் கூட உடையவே இல்லை. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும். நல்லா சுவையாகவும் இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தால் கூட இதை ஈஸியாக செய்திடலாம். நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அரைச்சிட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.